இது வந்து வெள்ளை ஸ்பார்கள் பாருங்க, வெள்ளை ஸ்பார்கள். இது வந்து பச்சை ஸ்பார்கள். ஸ்பார்கள் என்ன செய்வோம் என்று சொல்லுவேன். ஸ்பார்களை அவிச்சிட்டு அதுக்கு ஒரு சோஸை அதுவும் ரெடிமேட் சோஸ் தான் காய்ச்சிட்டு சாப்பிட போகிறோம். இப்போ இவைய இந்த இந்த துண்டுகளாக வெட்டுவோம். அப்போ தான் அவிச்சிட்டு குத்தி சாப்பிடலாம். இல்லாட்டி அவிச்சு முழுசாக அவிச்சிட்டும் வெட்டி சாப்பிடலாம். நான் வந்து இப்படித்தான் சின்ன சின்ன வெட்டி போட்டு
பச்சை ஸ்பார்களுக்கு அடியில் மட்டும் தோல் சீவினா காணும், வெள்ளைக்கு தான் முழுக்க சீவ வேணும்.
சின்னதாக வெட்டுவோம். எல்லாம் சீவியாச்சு. இவையும் இப்படி கட் பண்ணுவோம். அப்போ தான் குத்தி சாப்பிட சுகமாக இருக்கும். பெருசாண்டா அதை வெட்ட வேணும். அதை விட நாங்கள் வெட்டி போட்டே அவிக்கலாம். இப்போ கழுவிட்டு வாரேன். இப்போ கழுவியாச்சு. இப்போ நாங்கள் இதில் உப்பு போட்டு குலுக்கி போட்டு ஆவியிலே அவிய விடுவோம். ஏன்னு சொன்னால் தண்ணிக்கு விட்டா வீணா சத்துக்கள் போயிருந்தானே. இப்படி உப்பை போட்டு இப்படி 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 குலுக்கிட்டு ஆவியில் ஆவியை விட போகிறோம். இந்த உப்பு தண்ணி அப்படி மூடி இப்போ ஒரு 15 நிமிஷம் அவிக்கட்டும். அதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த ஸ்பார்களுக்கு ஊற்றுற சோஸ் தான் வேண்டியிருக்கு. இந்த சோஸை தான் சூடாக்கிட்டு இந்த ஸ்பார்களுக்கு மேலே ஊற்றி சாப்பிடுவோம். ஊற்றி போட்டு சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும். நம்மளை நாங்களும் செய்யலாம். அதனால் எனக்கு நேரம் இல்லை, வேலையால் வந்தபடியினால் இப்படித்தான் ரெடிமேட்டாக வேண்டி சாப்பிடுவோம். நெடுகாலம் அப்படி சாப்பிட மாட்டேன், இருந்துட்டு ரெடிமேட். இங்கே பாருங்கோ, இந்த சோஸ் தான் ஊற்றிட்டு இதை சூடாக்கி ஸ்பார்களுக்கு மேலே ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கு.
இப்போ சோஸை சூடாக்குவோம் அடுப்பில் வச்சு.
இப்போ 10 நிமிஷம் முடிஞ்சிருக்கு. ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
இன்னொரு தரம் மற்ற பக்கம் பிரட்டி குலுக்கி விட்டா அப்புறம் கெதியிலே அவிஞ்சிடும். பார்த்தியா, இப்படி குலுக்கி போட்டு அவிஞ்சிட்டு கொஞ்சம் சின்ன அவிஞ்சிட்டு வெளில அவிஞ்சிட்டு இல்லையா பார்ப்போம். அவியட்டும் அவியட்டும், இன்னொரு 5 நிமிஷம் அவிய கணக்கு வரும்.
இப்போ சோஸ் சூடாயிட்டு பாருங்கோ. இப்போ சோஸ் நல்லா சூடாகி ரெடி ஆயிடுச்சு. ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு வேலையும் இல்லை, வேண்டி போட்டு சூடாக்குறான் வேலை, வேறு ஒரு வேலையும் இல்லை. இதை
இப்போ 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. 20 நிமிஷம். இப்போ பாருங்க அவிஞ்சிட்டு, நல்லா அவிஞ்சிட்டு, இங்கே அவிஞ்சிட்டு சாஃப்டாக இருக்குது. அவிஞ்சிட்டு இப்போ பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் கொஞ்சம் கிள்ளி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கோ, ஸ்பார்க்கிள் அது சீசனுக்கு தான் வர. அந்த சீசனுக்கு வரும்போதே நீங்கள் வேண்டி சாப்பிட்டுடுங்கோ, அப்போ தான் நல்லது. இந்த சத்துக்கள் நல்லா நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஸ்பார்களில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த சோஸை இப்படி விட்டுட்டு, சோஸை விட்டுட்டு பிறகு இப்படி குத்தி சுடும்போது கொஞ்சம் ஊதிட்டு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். ஸ்பார்கள் சரியான ருசியாக இருக்குது. ஸ்பார்களுக்கு நீங்கள் கொஞ்சம் மிளகு தூளம் அப்படி தூவி சாப்பிட்டா இன்னும் நல்லது உடம்புக்கு. மிளகு உடம்புக்கு நல்லது தானே. இப்படி மிளகு தூளம் தூவி சாப்பிடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் வேண்டி இப்படி செய்து சாப்பிடுங்க. இதில் சரியான விட்டமின் இருக்குது. ஒரு சீசனுக்கு தான் இங்கே வரும். அதனால் நீங்கள் வேண்டி இப்படி செய்து சாப்பிடுங்கள். இப்படி நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.